மதினத்து பெண்களிலேயே ஆரம்ப காலத்துல சுலைமும் ஒருத்தவங்க ஒரு முறை உம்மு மகன் கடுமையான நோயால பாதிக்கப்படுறாங்க அந்த சமயம் அவங்களுடைய கணவரான அபுதல்ஹா அலி அல்ல அவங்க வேலை நிமித்தமா வெளியூருக்கு போயிருக்காங்க இங்கேயும் சுலைம் ரலி அல்லாஹான் அவங்களுடைய மகனான அந்த குழந்தை நோயுடைய தாக்கம் அதிகமாகி இறந்தும் போயிடுறாங்க அடுத்த கணம் உமுசுலை ரலியல்லாஹு அவங்க தன்னுடைய சொந்த பந்தங்கள் கிட்ட சொன்ன விஷயம் ஒன்னே ஒன்று தான் தன்னுடைய மகன் இறந்த இந்த செய்திய நானா அபுதல்ஹா அவங்க கிட்ட சொல்ற வரைக்கும் உங்கள்ல யாரும் சொல்லிடக்கூடாதுன்னு தன்னுடைய அன்பான கோரிக்கையை முன் வைக்கிறாங்க தன்னுடைய குழந்தையை தானே கஃபன் செஞ்சு வீட்டினுடைய ஒரு முனையில வைக்கிறாங்க உம்மு சுலைம் ரலி அல்லாஹான் அவங்களுடைய சிந்தனை தன்னுடைய கணவர் வீட்டிற்குள்ள நுழையும் போதே தன் மகன் இறந்த இந்த செய்தியை சொல்லி திடுக்கிட செய்யாம நிதானமா இருக்கும் போது இந்த செய்தியை சொல்லணும்னு நினைக்கிறாங்க இரவு நேரமும் நெருங்குது அபுதுல்ஹார் அலி அல்லாஹான் அவங்க வீட்டிற்குள்ளையும் நுழைறாங்க வீடு திரும்பிய தன்னுடைய கணவர் இடத்துல எந்த துக்கமும் காட்டாம தன்னுடைய கணவரை சிரித்த முகத்தோடு வர வைக்கிறாங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே அபுதல்ஹார் அலி அல்லாஹான் அவங்க தன்னுடைய மகனை பத்தி தான் முதல்ல விசாரிக்கிறாங்க அதுக்கு உம்மு சுலேம் அலி அல்லாஹான் அவங்க சொன்ன பதில் புள்ள அமைதி ஆயிட்டாங்க இப்போ நிம்மதியா இருப்பான்னு நம்புறேன் அப்படின்னு பதில் சொல்றாங்க அந்த பதில கேட்ட அபுதல்ஹார் அலி அல்லாஹான் அவங்களோ அந்த இரவ தன்னுடைய மனைவியோட கழிக்க ஆரம்பிக்கிறாங்க உம்மு சுலைம் ரொலியல்லா ஹன் அவங்க தன்னுடைய கணவருக்காக உணவு தயார் செஞ்சு அதை அன்போடு அவங்களுக்கு பரிமாறி தன்னுடைய கணவரை சாந்தமான நிலைக்கு கொண்டு வந்து அன்றைய இரவு இருவரும் ஒன்றாக சேர்ந்து சந்தோஷமா இருக்காங்க மறுநாள் காலையும் விடியுது அபுதல்ஹார் அலி அல்லாஹான் அவங்க எழுந்து குளிச்சிட்டு வெளியே செல்ல நினைக்கும் போது உம்முசுலை அவங்க அபு தல்ஹா அலி அல்லாஹான் அவங்க கிட்ட ஒரு கேள்விய முன்வைக்கிறாங்க அபு தல்ஹா அவர்களே ஒரு கூட்டத்தார் தம் பொருட்களை ஒருவரிடம் இரவலாக கொடுத்திருந்தால் அவர்கள் தாம் கொடுத்த பொருட்களை திரும்ப கேட்டால் அதை மறுக்கும் உரிமை இரவலாக பெற்றவருக்கு உண்டா அதுக்கு அபுதுலஹா ரெல்லாஹான்ஹா அவங்களோ இல்ல அதை திருப்பி கொடுத்துடணும்னு சொல்றாங்க உடனே உம்மு சுலைங்கல்லாஹான் அவங்க திருப்பி சொல்றாங்க அவ்வாறாயின் தங்கள் மகனை பற்றி அதே போல சிந்தியுங்கள் அல்லாஹ் நமக்கு ஒரு பரிசாக இந்த மகனை அளித்திருந்தான் இப்போது அவன் மீண்டும் அதை எடுத்து கொண்டான் இதை தாங்கள் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் இதை கேட்ட அபுதல் அவங்க ஆடி போயிடுறாங்க துக்கம் தாங்க முடியாம நபி சொல்லல்லா ஹாலிவசலம் அவங்களை பார்க்க போறாங்க அங்க அவங்க கூட சேர்ந்து தொழுதுட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் நபி சல்லல்லா ஹாலி வசலம் அவங்க கிட்ட சொல்றாங்க அதற்கு நபி சல்லா சல்லல்லாஹ் அலிஹி வசலம் அவங்க இந்த இரவில் நடந்தவற்றில் அல்லாஹ் உங்கள் இருவருக்கும் அருள் செய்யட்டும்னு பதில் அளிக்கிறாங்க சுஹான் அல்லாஹ் அனஸ்ரலியல்லாஹன் அவங்க அறிவிக்கிறாங்க அந்த இருவருக்கும் ஒன்பது குழந்தைகள் இருப்பதை நான் பார்த்தேன் அவர்கள் அனைவரும் குர்ஆனை ஆணை ஊதக்கூடியவர்களாக இருந்தனர் இன்ஷா அல்லாஹ் இன்னொரு செய்தியில சந்திக்கலாம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து